அன்பு நண்பர்களே, நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா நங்கநல்லூர்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட இருக்கேங்க. இங்க வந்து பார்த்தப்பதான் கோயிலுக்கு வந்தோம். கொலு பொம்மை எங்க இருக்குன்னு பார்த்தா பக்கத்திலேயே ஐம்பது அடி தூரத்திலேயே ஸ்ரீ மங்கள மாருதி பூஜா சென்டர். இந்த கடையில ஏகப்பட்ட பொம்மைங்க. இவங்க உள்நாட்டுல மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. சரி, அப்படி என்னதான் பொம்மை இருக்குன்னு உள்ள நுழைஞ்சா செருப்பு அணிந்து செல்ல தடை. ஏன்னா இது பொம்மை கடை இல்லைங்க, கோயில். அவ்வளவு பொம்மைங்க. பாருங்க, குபேரர் பொம்மை எவ்வளவு அழகா கோல்டன் கலர்ல அருமையா இருக்கார். இங்க பார்த்தா சாய்பாபா. இப்படி விதவிதமான பொம்மைகள்ங்க. கீழே ஒருத்தர் படுத்திருந்தார், யாருன்னு பார்த்தா கும்பகர்ணனா. ஆஹா, சுகவாசி, நல்லா தூங்குறாருங்க. இங்க பார்த்தா பிரியங்கா தேவி. அப்புறம் இப்படி ஏகப்பட்ட போட்டோக்களும் இருக்கு. என்னடா இவ்வளவு பொம்மை இருக்கே, கிருஷ்ணர் பொம்மை. அப்புறம் இப்ப கிருஷ்ணர் ஜெயந்தி வந்துச்சுல, அது சம்பந்தப்பட்ட பொம்மைகளும் நிறைய இருக்கு. மேலேயும் செட் செட்டா இருக்கு. கண்திஷ்டி பொம்மை, அப்புறம் புலி, நடராஜரை பாருங்க எவ்வளவு அழகா இருக்கார். பக்கத்துல கௌதம புத்தர். இப்படி ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு மாதிரிங்க. சரஸ்வதி, லட்சுமி, விநாயகர், ஏகப்பட்ட பொம்மை அருமையா இருக்குங்க. படங்களை பாருங்க, எவ்வளவு போட்டோ பாருங்க. பாருங்க, ராமபிரான் படம், விவேகானந்தர், கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர், இப்படி ஏகப்பட்ட படம். நாங்கள் இந்த பொம்மை கடையை சுற்றி பார்க்கும்போது ஆஹா என்ன பிரமாதமா இருக்கு, இவ்வளோ பொம்மை, வெவ்வேறு சைஸ். நீங்க விரும்பிய சைஸ்ல பொம்மை வாங்கிக்கலாம். விரும்பிய சைஸ்ல பாருங்க, வெண்சங்கு பாருங்க எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க. இது பூஜைக்கு ரொம்ப விசேஷங்க. வீட்டுல வச்சு பூஜை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வெண்சங்கு கிடைப்பது ரொம்ப கஷ்டம், அரிதான பொருள். பாருங்க, வண்ண கலர்ல எவ்வளவு மாலை, ஆஹா ஆஹா பிரமாதமா இருக்கு. ஆஞ்சநேயர் பொம்மையை பாருங்க, ஆஞ்சநேயர் கூட கிருஷ்ணரு, ராதை, இப்படி ஏகப்பட்ட பாருங்க, எத்தனை வெரைட்டிஸ் பாருங்க. நல்லா ஆஞ்சநேயர் பொம்மையில பல கலர்ல இருக்காருங்க ஆஞ்சநேயர். ம் இப்படி ராதா கிருஷ்ணன், பாரதியார் இருக்காருங்க பாருங்க, நம்ம பாரதி, சுப்பிரமணிய பாரதி. அதுக்கு பக்கத்துல ராமன் லட்சுமணர், குபேரர், விநாயகர் பாருங்க உட்கார்ந்த நிலையில, ஆசனத்துல உட்கார்ந்த நிலையில, இப்படி பல இதுல இருக்காருங்க. இங்க பாருங்க குபேர பொம்மை உங்களுக்கு விரும்பிய சைஸ்ல வாங்கிக்கலாங்க. பாருங்க, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரலும் அழகழகா அழகழகா இருக்குங்க.
விலை எவ்வளவுன்னு கேட்டால் எல்லா ரேட்டுக்கும் எல்லா இதுக்கும் மாதிரி பாருங்க. சாய்பாபா பொம்மை பாருங்க, எத்தனை வெரைட்டிஸ். நீங்கள் வேண்டிய அளவுக்கு சைஸுக்கு எவ்வளவு சாய்பாபா பொம்மைனாலும் மொத்தமாக கூட இவங்க ஆர்டர் பண்ணால் தர்றாங்கங்க. அவ்வளோ பொம்மை இருக்கு. இங்கே பாருங்க, விநாயகர். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு, ஆனாலும் இன்னும் விநாயகர் சிலைகள் இருக்கு. இங்கே பாருங்க, விட்டலநாதர், பாண்டுரங்கர், ராமர், வில்லேந்திய ராமர், இப்படி அழகழகான பொம்மைகள். நாங்கள் விலையெல்லாம் ரொம்ப இருக்குமோன்னு நினைச்சோம், பரவாயில்ல. பாருங்க, திருவள்ளுவர், பக்கத்துல காரைக்கால் அம்மையார், இப்படி வராகி. பாருங்க எவ்வளோ பொம்மைகள் இருக்குங்க. இப்படி கடை முழுவதும் கால் வைக்க முடியாத அளவுக்கு பொம்மைங்க. அப்புறம் எப்படி செருப்பு பாருங்க, கோமாதா, சின்ன முதல் பெருசு, எத்தனை கலர்ல பாருங்க, கோல்டன் கலர், ஒயிட்டு, இதெல்லாம் மார்பிள்ஸ்ல செஞ்சிருப்பாங்க போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு, பார்க்கவே கண் கவருதுங்க. இந்த கடைக்கு நங்கநல்லூர் இருக்குன்னு இப்போதாங்க எங்களுக்கு தெரியும். வருஷம் வருஷம் குரோம்பேட்டையிலேருந்து தாம்பரத்திலிருந்து பாருங்க, தங்கத்தொட்டில், தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மண்டை ஆடுது பாருங்க. இப்படி முருகப்பெருமான் பாருங்க, வரிசையில எவ்வளவு முருகப்பெருமான் சிலை இருக்கு. அப்புறம் விளையாட்டு பொம்மை, அப்புறம் மருத வீரர், குதிரையில பொம்மை, இப்படி ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு விதமா இருக்குங்க. மகாவிஷ்ணு பாருங்க, கோல்டன் கலர்ல அருமையா இருக்காரு. எத்தனை பொம்மை பார்த்தாலும் இந்த ஆண்டவன் இறைவன் பொம்மைகள் பார்க்கும்போது இருக்கிற திருப்தியும் சந்தோஷமும் வேற எதுலேயும் இருக்காதுங்க. ஏன்னா நமக்கு பிடிச்சது குதிரைகள் பாருங்க, பொய்க்கால் குதிரைன்னு வாங்க, அந்த மாதிரி குதிரை பொம்மைகளும் இங்கே இருக்குங்க. இதெல்லாம் கொலுவுக்கு ரொம்ப அழகா இருக்கு. கிளி, மரம், தண்ணி தொட்டி, கிளி இருக்குங்க. இப்படி சின்ன குழந்தைகளையும் கவரும் விதத்துல ரொம்ப அருமையா இருக்கு. அதே மாதிரி கார்த்திகை பெண்கள், இப்படி முருகன் சம்பந்தம், சிவன் பார்வதி. இந்த பொம்மையை பாருங்க, சிவன் பார்வதி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாருங்க கஜலட்சுமி, கஜலட்சுமி பொம்மை, அஷ்டலட்சுமி பொம்மையும் ஒரு செட்டா வாங்கிக்கலாம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செட்ல இருக்குங்க. அஷ்டலட்சுமி, தசாவதார பொம்மை பாருங்க, எத்தனை பொம்மை. நீங்க சின்ன சைஸ்ல இருக்குன்னு நினைக்காதீங்க, பெரிய சைஸ்லயும் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி விலை. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி நீங்க சொன்னா ஆர்டர் செஞ்சியும் நீங்க சொல்ற சைஸுக்கு செஞ்சும் தருவாங்க. பாருங்க, வெட்டிவேர் மாலை. இந்த மாலை வந்து கோடை காலத்துல வீட்டில் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. சுவாமிகளுக்கு போடுறதுல ரொம்ப விசேஷமானது வெட்டிவேர். இந்த மாலையெல்லாம் சென்னை போன்ற பகுதியில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரிசு பொருள்கள், ரிட்டர்ன் கிஃப்ட்னு வாங்க.
அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன விநாயகர் சிலை இதெல்லாம் இருக்குங்க. நீங்கள் கொலுவுக்கு வர்றவங்களுக்கு நல்ல சுவாமி சிலைகளை கொடுக்கலாம். அது ஒரு குறைஞ்ச ரேட்டில் இருக்குங்க. நூறுரூவாயிலிருந்து உங்கள் வசதிக்கேற்ப நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட் வாங்கிக்கலாம். இவங்க அவ்வளோ வச்சுருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி பாருங்க, எவ்வளோ பொம்மை வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சுமக்கணுமே, பொம்மை உடஞ்சிருமே, பத்திரமா கொண்டு போக முடியுமாலாம் கவலை வேணாம். ஆனால் கொரியர் செலவு தனி, நீங்கள் அதுக்கு காசு கொடுத்தாகணும். இப்படி ஒவ்வொரு பொம்மை, குபேரர் குபேரர்லாம் வச்சு பூஜை பண்ணுறது கொலு காலத்தில் ரொம்ப ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கும். இந்த ஒம்பது நாளும் நமக்கு என்ன, நைட்டு டின்னர் தான். டின்னர் என்ன, சுண்டல் தான். அதனால் கிண்டல் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. பெண்கள் சுறுசுறுப்பாக ஒம்பது நாளும் அவங்க காலையிலிருந்து இரவு பூஜை முடிகிற வரலும் இருக்கிற அந்த ஆர்வமும் வீடு முழுவதும் மங்களகரமாக இருக்குங்க. இந்த கொலு வைக்கிறதுடைய பெரிய விசேஷமே என்னன்னா, இங்கே பாருங்க, ரங்கநாதர் சயன கோலத்தில் இன்னும் அழகா படுத்திருக்காரு பாருங்க. இந்த பொம்மைகள்லாம் வீட்டை அலங்கரிக்குங்க. உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாக்கும். கொலு வைக்கிறது வந்து ஒரு குளிப்பினை. பாருங்க, நரசிம்மர், பிரம்மன் பக்கத்திலேயே இப்படி ஒவ்வொரு சிலையிலையும் ஒரு ஒரு இது இருக்குங்க. மனமே அந்த ஒரு ஒன்பது பத்து நாள் செலவாயினாலும் ஓரளவுக்கு சந்தோஷமாகவும் வீட்டில் டெய்லி மங்களகரமான சத்தங்கள், பல பேர் வந்து பாடுறது, எல்லோருக்கும் பூஜை, வெத்தலை பாக்கு நெய்வேத்தியம் பண்ணி தாம்பூலம் கொடுக்கறதெல்லாம் ஒரு குடுப்பனை வேணுங்க. அது இந்த கொலுவில் தாங்க கிடைக்கும். பாருங்க கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணர் ரொம்ப பிடிச்சி போச்சுங்க எனக்கு. அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போடா கூட்டிட்டு போடான்றார். குழந்தை கிருஷ்ணர் என்ன அழகு, நீங்களே பாருங்களேன். க்ளோஸ்அப் ஷாட்ல எடுத்திருக்கேன். ஒரு சிரிப்பு, ஒரு ம முகத்துல என்ன ஒரு புன்னகையோட அப்படியே நம்மளை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கா இந்த பொம்மை. என்னைய ரொம்ப கவர்ந்த பொம்மை, பெரிய பொம்மை, நல்லா இருக்கு, அழகா இருக்கார் கிருஷ்ணர். இதுக்கு சரி கிருஷ்ணர் மட்டும்தான் பார்த்தா பக்கத்துல முருகன், ராமர், இப்படி நிறைய பொம்மைகள், பெரிய பெரிய பொம்மைகள் இருக்காங்க. இவர் பார்த்தீங்களா பைரவர். இந்த பைரவர் எங்க இருப்பார்னா திருவண்ணாமலையில இருப்பார், சக்கர வடிவில் இருப்பார். ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலை போனா இந்த பைரவரை அந்த பிரம்ம தீர்த்தத்து பக்கத்துல இருப்பார், கண்டிப்பா கும்பிட்டுட்டு வாங்க. இவர் ரொம்ப சாந்தமானவர், அதனால பயப்பட வேண்டியதில்லை. பாருங்க, விவசாயிகள், தொழிலாளிகள் அப்படியே மரத்துக்கு இடையில இளப்பாடுற மாதிரி இப்படி வந்து நேச்சரா இயற்கையோட இருக்கிற மாதிரியும் பொம்மைகள் இருக்குங்க. அதனால இங்க பாருங்க, சின்ன அந்த துளசி மாடம் வீட்டுல வச்சுக்கலாம். அந்த கொலு பொம்மையில வைக்கிறதுக்கு இந்த சைஸ் துளசி மாடம் தான், பெரிய துளசி மாடத்தை எடுத்து வைக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அனுபவம் மிக்க இவர் இந்த கடை உரிமையாளர் கண்ணன். பாருங்க, அலங்கார மாலைகள். நீங்க கொலுவுக்கு பக்கத்துல வச்சுக்கிறதுக்கு அழகழகா மாலைகள்லாம் இருக்குங்க. இவ்வளவு பாருங்க பொம்மை. இது வித்தியாசமான பொம்மை, கலை நுணுக்கத்துடன் செஞ்சிருக்காங்க இந்த பொம்மையில. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. அதனால கொலுவை பொம்மை வாங்கணும்னா நங்கநல்லூர் வாங்க, எவ்வளோ பொம்மைனாலும் வாங்கிட்டு போங்க. ஆனா வருடம் வருடம் கொலு பொம்மைகள் விலை உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, தங்கம் போல். ஆனாலும் சுபிட்சமான செலவு, சுப செலவு, வீட்டில் ஒரு மங்களகரமாக இருக்கும். அதுக்காக ஒரு செலவு பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஏற்கனவே நிறைய பொம்மை வச்சிருப்பீங்க, புதிய பொம்மைகள் வாங்க வேண்டும் என்பது சாஸ்திரம். அதற்காக உங்களுக்கு விரும்பிய பொம்மைகளை மன திருப்திப்படும் வகையில் பாருங்க. முருகன் பாருங்க, எவ்வளோ பெரிய முருகன் பாருங்க, இடுப்புல கையை வச்சுக்கிட்டு எவ்வளோ அழகா பார்க்கவே ரம்மியமா இருக்கு. இப்படி ஏகப்பட்ட பொம்மைகள் நிறைந்த இடம்தான் ஸ்ரீ மங்கள மாருதி பூஜா சென்டர் கைவினைப் பொருட்கள் கடை. இந்த கடை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிரில் ஐம்பது அடி தூரத்துல தான் இருக்கு. உங்களை மகிழ் தோகை கொண்டு வரவேற்கிறார். அதனால நீங்க காலையில பத்து மணிலிருந்து இரவு பத்து மணி வரலும் கடை திறந்திருக்கும். நீங்க வந்து எவ்வளோ பொம்மை வேணுமோ வாங்கிக்கங்க. வெளியூர்ல இருந்து பொம்மை தேவைன்றவங்க போர்டில் முதல் பகுதியில் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணுங்க, ஆர்டர் கொடுங்க, விலை பேசுங்க, அவங்க அனுப்பி வைப்பாங்க. மற்றபடி அவரவர் விருப்பப்படி இந்த நவராத்திரி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடி மகிழ Padmam யூடியூப் சேனல் உங்களுக்கு வாழ்த்துகிறது. மீண்டும் இது போன்ற மங்களகரமான ஒரு கொலு பொம்மை கடையில் சந்திப்போம். மறக்காம நங்கநல்லூர் வாங்க, பொம்மையை வாங்கிட்டு போங்க. வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.